வணக்கம், வாழ்க வளமுடன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் ராமாயணம் படிக்க ஆரம்பித்தது. ஏழாவது படிக்கும்போது ராமாயணம் படித்து முடித்தேன். அப்போ சக்கரவர்த்தி திருமகன் சொல்லி நம்ம ராஜாஜி அவர்கள் எழுதின ராமாயணம் தான் நான் முதல்ல படித்தது. அப்படி அந்த ராமாயணம் படிக்கும்போதும் சரி, அம்புலி மாமா படிக்கிற காலங்கள்லையும் சரி, தொடர்ந்து நான் ரசித்த ஒரு கதாபாத்திரம், ஒரு கடவுளின் பாத்திரம் படைப்பு என்ன, அது நம்ம ஹனுமன் பாத்திரம். அந்த ஹனுமன் வணங்குவது, ஹனுமன் கோயில்களுக்கு போவது, இங்கே இதெல்லாம் கொஞ்சம் நார்த் இந்தியாவில் இருக்கும்போது நான் பார்த்த விஷயங்கள். இது சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு இப்போ உங்களுக்கு. ஆஞ்சநேயர் இருக்கும் ஆலயங்களில் பெரும்பாலும் பிரசாதமாக செந்தூரத்தை வழங்குவார்கள். மேலும் ஆஞ்சநேயர் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசி ஆராதிப்பதை பார்த்திருக்கிறோம். இதற்கு என்ன காரணம் எப்பயாவது யோசித்து பார்த்தோம்னா ஒரு சுவாரஸ்யமான காரணம் உண்டு. ராமராஜ்யம் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் அரசவையில் கலந்து கொள்ள சீதாதேவி தயாராகி கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிறிது செந்தூரத்தை எடுத்து தன் நெற்றி வகிட்டில் இட்டுக்கொண்டார். சீதாதேவியை அரசவைக்கு அழைத்து செல்ல வந்த ராமனின் சேவகனான அனுமன் இதை கவனித்தார். தாயே, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டார். சீதாதேவியும் தாராளமாக கேள் என்றார். அன்னையே, நீங்கள் ஏன் தினசரி உங்கள் வகிட்டில், அதாவது நெத்தியில் மேல் வகிடு எடுக்கும்போது முடி தொடங்குகிற இடத்துல சிந்தூரை வைத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார். மைந்தா, என் அன்பான கணவரின் நினைவு மட்டும் தான் எப்போதும் என்னுடன் இருக்க வேண்டும் என நினைத்தே அந்த செந்தூரத்தை வகிட்டில் இட்டுக்கொள்கிறேன் சொன்னாங்க. ஏன் என்றால் தூய்மையான செந்தூரத்தை எத்தனை அழித்தாலும் அது முழுவதுமாக அழியாமல் அதன் கரையை விட்டு வைக்கும். எந்த இடத்துல வச்சோமோ அந்த இடத்துல கொஞ்சம் சிவப்பு கலர் இருக்கும். அதுபோல தான் என்னிடமிருந்து என் கணவரின் நினைவை மாற்றவே முடியாது என்பதை நான் உலகுக்கு காட்டவே இதை வகிட்டில் இட்டுக்கொண்டேன் என்றாராம் சீதா பிராட்டி. மேலும் என் கணவர் நீடூழி வாழ வேண்டும் என்பதற்காகவும் செந்தூரத்தை இட்டுக்கொண்டேன் என்றார் சீதாதேவி. பிறகு அனுமன் சீதாதேவி அரசவை வாயில் வரை சென்று விட்டுவிட்டு, தாயே, நீங்கள் அரசவைக்கு செல்லுங்கள், நான் இதோ வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அனுமன் உடனே அயோத்தியின் கடைவீதிக்கு சென்று செந்தூரம் வாங்கி தன் முகம் மற்றும் இதர பகுதிகளில் பூசிக்கொண்டார், உடல் முழுவதும். மேலும் அந்த செந்தூரத்தை மூட்டையை தரையில் கொட்டி அதில் புரண்டு தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொண்டார்.
அக்கோலத்துடனேயே அனுமன் அயோத்தியின் அரசவைக்கு சென்றார். தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொண்டு அரசவைக்கு வந்த அனுமனை பார்த்த அனுமா, இது என்ன கோலம் என்று ராமர் கேட்டார். அதற்கு அனுமன், அன்னை சீதாதேவி நெற்றி வகிட்டில் வைத்து கொள்ளும் சிறு செந்தூரத்தினால் தங்களின் நினைவை மாற்றவே முடியாது என்றும் அந்த செந்தூரம் தங்களின் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும் என்றும் சீதாதேவி கூறியதாகவும், அன்னையே சிறிய அளவில் இடும் சிறு அளவு செந்தூரத்தினால் தங்களின் நினைவை மாற்றவே முடியாது, மேலும் அதை தங்களின் ஆயுளையும் நீட்டிக்க உதவும் என்றால் உங்கள் மீது அளவற்ற பக்தி கொண்டிருக்கும் நான் என் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொள்வதால் என்னிடமிருந்தும் தங்களின் நினைவை மாற்றவே முடியாது, அது மட்டுமில்லாமல் நீங்கள் நீடூழி வாழ வழிவகுக்கும் என்று தங்களின் பரிபூரண ஆயுளுக்காகவும் என் உடல் முழுவதும் இந்த செந்தூரத்தை தினமும் பூசிக்கொள்வேன் என்றார் அனுமன். இதை கேட்ட ராமனின் கண்கள் அனுமனின் பக்தியையும் வெகுளித்தனத்தையும் நினைத்து கலங்கியது. அனுமனை கட்டி தழுவி கொண்டார். கடவுளான ராமபிரான் மீது அனுமன் கொண்ட பயன் கருதா பக்தியை வெளிப்படுத்தி காட்டவே அனுமன் சன்னதிகளில் செந்தூரத்தை பிரசாதமாகவும் அனுமன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசியும் வழிபடுகின்றனர். எவ்வளோ பெரிய தகவல் ஒன்று இது உள்ளே இருக்குது பாருங்கள். நம்ம ஆலயங்களில் செய்யக்கூடிய அனைத்துக்கும் ஒரு நல்ல காரணம் இருக்கும்ங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. அதனால் நம்ம நெத்தியில் செந்தூரம் இட்டுக்கொள்வது, தூய்மையான அந்த கெமிக்கல் கலக்காத செந்தூரம்ங்கிறது அங்கே ஒரு நினைவை எப்போதும் நம்மளுக்கு விட்டு செல்லும்ங்கிறது அந்த ராமனின் நினைவாக இருந்த சீதா பிராட்டி சொல்லியதை கேட்ட அனுமன் செய்த காரியம்தான் இந்த உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கிட்டது. இதோட தத்துவத்தை நம்ம உணர்ந்து அனுமன் கோயில்களில் இனிமேல் அந்த செந்தூரத்தை நாமும் பூசிக்கொள்ளும் போது ராமனின் நினைவு அகலாமல் இருக்கும். வாழ்க வளமுடன்.